தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
நேபாளத்தில் சமூக வலைதளங்களுக்கு விதிக்கப்பட்ட தடை பெரும் கலவரத்தை தூண்டியுள்ளது. யூடியூப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற தளங்களுக்கு நேபாள அரசு தடை விதித்ததை எதிர்த்து ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் தெருக்களில் இறங்கி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இவர்களின் கோபம் அதிகரித்து போராட்டம் வன்முறையாக மாறியதால் நிலைமையை கட்டுக்குள் கொண்டுவர போலீசார் துப்பாக்கிச்சூடு நடத்தினர். இந்த தாக்குதலில் பத்தொன்பது பேர் உயிரிழந்தனர். பெரும் கலவரத்தை ஏற்படுத்திய இந்த சம்பவத்துக்கு பிறகு நேபாள அரசு சமூக வலைதள தடை உத்தரவை வாபஸ் பெற்றதாக அறிவித்தது. ஆனாலும் பல உயிர்கள் பலியானது குறித்து எதிர்க்கட்சிகள் கடும் விமர்சனங்களை முன்வைத்துள்ளன. இளைஞர்களின் குரல் கேட்கப்படாமல் அடக்குமுறையாக செயல்பட்டது அரசின் மிகப்பெரிய தவறாகவே பார்க்கப்படுவதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டின. இந்த சூழ்நிலையை தொடர்ந்து இந்திய அரசு நிலைமையை கவனமாக கண்காணித்து வருவதாக வெளியுறவு அமைச்சகம் அறிவித்துள்ளது. நேபாளத்தில் வாழும் இந்தியர்கள் அனைவரும் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் பிரச்சினையை அமைதியான வழிமுறைகளில் தீர்க்க வேண்டும் என்றும் உயிரிழப்புகள் வேதனையை ஏற்படுத்தியுள்ளதாகவும் இந்திய வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது.